உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Welcome to the comment show.
நேத்து வந்து பட்ஜெட் India வே பரபரப்பா இருந்தது.
ம்.
நிதியமைச்சர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
ஆமா.
அது சம்மந்தமாக நிறைய கேள்விகள் வந்திருக்கு.
ம்.
நம்ம அதே ஷோவில் நிறைய விஷயங்களை கூட ஷேர் பண்ணியிருந்தோம். அதில் என்னன்னா, ஒருத்தர் கேட்டிருக்காரு, முகமத் அப்படிங்கிற நேயர், India ல எத்தனை கோடி பேர் நடுத்தர வர்க்கத்தினர் அப்படின்னு ஒரு கேள்வி.
ம். ஓகே. ஆ.
ஏன்னா மூன்று பிரிவா பிரிக்கிறாங்க, மேல்தட்டு, நடுத்தரம், அப்புறம் அடித்தட்டு மக்கள் அப்படிங்கிறத வந்து பிரிக்கிறாங்க. மேல்தட்டு வர்க்கத்துக்கு எந்த விதமான பெரிய பாதிப்பும் கிடையாது பொருளாதார ரீதியா. எவ்வளோ டேக்ஸ்னாலும் அவங்க கட்டிட முடியும், எவ்வளோ விலைவாசி ஏறினாலும் அவங்களால அதை வந்து சமாளிச்சிட முடியும்.
ம்.
அடித்தட்டு மக்களுக்கும் சிரமம் தான். ஆனா கூட அரசாங்கம் நிறைய சலுகைகள்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இலவச அரிசி கொடுக்குறாங்க, இலவச உதவித்தொகை போகுது, இலவச வீடு கட்டி கொடுக்குறாங்க, இலவச மின்சாரம், நிறைய சலுகைகள் இருக்கு. அவங்களுக்கும் சிரமம் தான் அந்த இன்ஃப்ளேஷன்ல.
ம்.
அவங்க வந்து கம்மியான வருமானத்தை வச்சு கூட இன்டைரக்ட் டேக்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. எந்த பொருள் வாங்கினாலுமே அவங்க வந்து ஜிஎஸ்டிங்கிறதுல அவங்களும் மறைமுக வரியை தாக்கல் பண்ணுறதுனா அவங்களுக்கு சிரமம் தான். ஆனா அதிகமாக பாதிக்கப்படுறது என்னமோ நடுத்தர வர்க்கம் தான். காரணம் என்னன்னா, நிறைய கனவுகள் இருக்கு அவங்களுக்கு, நிறைய தேவைகளும் வந்து இருக்கு. வீடு கட்டணும், புது வண்டி வாங்கணும், நிறைய தேவைகள் இருக்கு.
ம்.
இப்ப India ல பொறுத்த வரைக்கும் 145 கோடி பேர்ல 57 கோடி பேர் நடுத்தர வர்க்கத்தினர் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 38% India வுடைய மக்கள் தொகையில இது. இதுல இவங்களுடைய ஆண்டு வருமானம் எப்படி நடுத்தர வர்க்கத்தினருங்கிறத கணக்கிடுறாங்கன்னா, ஆண்டு வருமானம் 6 லட்சத்துல இருந்து 36 லட்சம் வரைக்கும் இருக்கணும்.
ஓகே. ம்ஹ்ம்.
36 லட்சம் ஆண்டு வருமானம் நடுத்தர வர்க்கத்தினர் தான். நீ வந்து புரிஞ்சுக்கணும் அதை.
6,00,000. அதுதான் அந்த மிடில் கிளாஸ்லயே upper middle class, middle middle class, lower middle கிளாஸ்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்கல்ல.
அது வேணா நம்ம சப் டிவிஷனா பிரிச்சுக்கலாம்.
ஆ.
ஆனா இவங்க எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி அப்பர், லோயர், மிடில், இவங்க எல்லாருமே அந்த 38%க்குள்ளார வந்துடுறாங்க இவங்க.
ம். எல்லா பெர்த்தும் வராங்களா? ஓகே.
இப்ப அண்மை காலமா பாக்குறப்ப இன்ஃபிளேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு. கடந்த 57 மாதங்கள் இல்லாத அளவுக்கு காய்கறியோட விலை 42.2% அதிகரிச்சிருக்கு.
ம். அதான் ஃபுட் இன்ஃப்ளேஷன்.
42% அதிகரிச்சிருக்கு. இப்ப நம்ம ஒவ்வொரு மாசம் பட்ஜெட் போடுவோம்ல, அந்த பட்ஜெட்டை தாண்டி கூடுதலாக 30% ஒதுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்றாங்க India வுல.
ம்.
அப்போ அவங்களோட கனவுகள்லாம் எப்ப நிறைவேறும், அவங்களோட தேவைகள்லாம் எப்ப பூர்த்தி ஆகும்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
ஆமா. அதுவும் மிடில் கிளாஸ் மக்கள ஒரு கடனாளியா வந்து மாத்திக்கிட்டு இருக்கு அரசுங்கிற குற்றச்சாட்டுமே இங்க இருக்குது. நகைய கொண்டு போய் வச்சு அடகு வச்சு பணம் வாங்குற நகைக்கடன் வந்து அதிகரிச்சிருக்கு. எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டு போகுது. இன்னொரு பக்கம்
India வோட கடன் அதிகரிக்குது, கேட்டா மாநிலத்தோட கடன் அதிகரிக்குது.
ம். எல்லாம் கடன்ல தான் மூழ்கிட்டு இருக்கு.
எல்லா இப்ப யாருதான் இப்ப கடன் இல்லாம வாழ்றாங்கன்னு பார்த்தா
அவங்க கூட கடனோட தான், அந்த மேல இருக்கிற 2 ஏ கூட ஏஸ் கூட கடனோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல.
கடனோட தான் வாழ்ந்தா கூட அவங்களால அடைச்சிட முடியும்பா.
வாழ்ந்தா கூட அவங்க அத
அது சப்ப மேட்ரு அவங்களுக்குலாம். அது
அடைப்பாங்களா இல்ல அப்ஸ்காண்ட் ஆகி எங்கேயாவது போய் மறைஞ்சுக்குவாங்களாங்கிறதும் தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன விஜய் மல்லையா
எதுக்கு அப்சகாண்ட் ஆகணும்? இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருந்தாரு எலெக்ஷன் அப்ப, 10 லட்சம் கோடி வந்து பண்ணிருக்காங்க, தள்ளுபடி பண்ணுவாங்க அவங்களுக்கு.
தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இல்ல அதுக்கும் மேல திவால் ஆயிடுச்சு அதாயிடுச்சுன்னா கூட விஜய் மல்லையா, நிரவ் மோடி எல்லாம் வெளிநாட்டுல போய் ஜாலியா தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நாட்டுக்கு அவ்வளவு பண்ணிருக்கோம், நாடு தான் எங்களை துரத்தி விட்டுருச்சுன்னு அவங்க சொல்றாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாதம் இருக்கும். நாணயத்துக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கோ எப்பயுமே ரெண்டு பக்கம் வாதங்கள் இருந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா.
ஓகே, நடுத்தர வர்க்கத்தினர் India வில் வந்து 57 கோடி பேர் இருக்காங்க. இந்திய மக்கள் தொகை 38%.
சவுந்தரராஜன் என்ன கேட்டிருக்காருன்னா, India வில் எத்தனை தலித் முதல்வர்கள் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி இருந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கரண்ட்ல வந்து தலித் முதல்வர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பழங்குடி இனத்தை சேர்ந்த ஹேமந்த் சோரன் இருக்காரு. சத்தீஸ்கர்ல வந்து விஷ்ணு தியோசாய் பாஜகல இருந்து அவரை முதல்வராக்குனாங்க. இவங்கெல்லாம் இருந்தா கூட பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க தான் கேள்வியா கேட்டிருக்காரு. அப்படி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி 8 பேர் அந்த முதல்வர் பதவியில வந்து இருந்திருக்காங்க. முதல் India வோட ஆமா 8 பேர் தான் இருந்திருக்கிறாங்க.
ஒட்டுமொத்த India வில இது வரைக்குமா 8 பேர் தான் வந்திருக்காங்களா?
அதுல வந்து என்னன்னா தாமோதரம் சஞ்சீவையா ஆந்திர பிரதேஷ்ல முதல் முறையா முதல்வராயிருக்காரு. இவர் தான் India விலேயே ஒரு மாநிலத்துக்கு தலித் சமூகத்துல இருந்து வந்த முதல் சிஎம் இவர் தான். ஆந்திரால இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து போலா பஸ்வான் அப்படிங்கிறவர் வந்து பீகார்ல வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. ராம் சுந்தர் தாஸ் இவரும் பீகார்ல வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. மாயாவதி நமக்கு தெரியும், யூபியில வந்து அவங்க வந்து முதலமைச்சரா இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சுஷில் குமார் ஷிண்டே இவர் வந்து மகாராஷ்டிரால வந்து சிஎம்மா இருந்திருக்கிறாரு. ஜித்தன் ராம் மாஞ்சி இவர் வந்து பீகார்ல 3 பேர் வந்து தலித் முதல்வர்கள் இதுவரை இருந்திருக்கிறாங்க. ஜித்தன் ராம் ராம்ஜி வந்து முதல்வராக இருந்திருக்கிறாரு. அது ஒரு வருஷ காலம் மட்டும். அந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சோன்னா ஐக்கிய ஜனதாதள தலைவர் நிதிஷ்குமார் வந்து நான் சிஎம் பதவியை ராஜினாமா பண்றேன், தோல்விக்கு பொறுப்பேற்றுன்னு சொல்லிட்டு இவரை முதலமைச்சர் ஆக்குனாரு. திரும்ப பதவியை கேட்கும்போது அவர் கொடுக்காம அவர் தனி கட்சியெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டாரு ஜித்தன் ராம் மாஞ்சி. இப்போ அவரும் வந்து என்டிஏ கூட்டணியில தான் இருக்காரு, இவரும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்காரு. ஸோ இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அதே மாதிரி பஞ்சாப்ல வந்து சரண்ஜித் சிங் சன்னி அவர் வந்து தலித் சிஎம் ஆக்குனாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வந்தப்ப பஞ்சாப்ல காங்கிரஸ் வந்து ஆக்குனாங்க. இதுல வந்து ஜித்தன் ராம் மாஞ்சி அப்புறம் அந்த ராம் சுந்தர் தாஸ், மாயாவதி இவங்க 3 பேரை தவிர மற்ற எல்லாருமே வந்து காங்கிரஸ்ல இருந்து முதல்வர்களா இருந்திருக்காங்க. மீதி 5 பேரும் ராம் சுந்தர் தாஸும் ஜித்தன் ராம் ராம்ஜியும் ஐக்கிய ஜனதா தளத்துல இருந்து முதல்வர்களாகியிருக்காங்க. மாயாவதி நமக்கு தெரியும் பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்து ஆயிருக்காங்க. ஸோ இதுதான் நிலவரம்.
பாஜகல இருந்து எத்தனை தலித் சிஎம் வந்திருக்காங்க?
பாஜகல இருந்து வரல, யாரும் வரல.
வரல. ஓகே, இந்த குடியரசு தினத்தன்னைக்கு Padma விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. India வில் இது வரைக்கும் எவ்வளவு பேரு இந்த பத்ம விருதுகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம்ங்கிற நேர் வந்து கேட்டிருக்காரு. இது நீங்க வந்து padmaawards.gov.in அப்படிங்கிற வெப்சைட்ல போனீங்கன்னா யார் யார் வாங்கினாங்கிற டீட்டெயில், அவங்களோட பேரு, எந்த துறையில வாங்கியிருக்காங்கிறது டீட்டெயிலாக இருக்கு. அந்த வெப்சைட்ல டாப் ரைட் கார்னர்ல டேஷ்போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய இன்ஃபோகிராஃபிக்ஸோடய வந்து பண்ணிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். சரி, நம்ம இங்க வந்து பதில் சொல்லிடலாம்.
ஓகே.
1954ல இருந்து விருது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
பத்மஸ்ரீ விருது India வில் இது வரைக்கும் 3531 பேர் வாங்கியிருக்காங்க. பத்ம பூஷன் விருது 1320 பேரு, பத்ம விபூஷன் 336 பேரு, பாரத ரத்னா 53 பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கு.
ஓகே.
நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பாரத ரத்னா வாங்கணும்னு பாக்குறப்ப MS Subbulakshmi வாங்கியிருக்காங்க, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர் வந்து வாங்கியிருக்காரு, ராஜகோபாலாச்சாரி வந்து வாங்கியிருக்காரு, எம்ஜிஆர் வாங்கியிருக்காங்க.
ம். ம். ஓகே. இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்கணும் பாரத ரத்னாங்கிற கோரிக்கைகளும் இங்கேருந்து போய்கிட்டு இருக்கு. பல மாநிலங்கள்ல இருந்தும் போயிட்டு இருக்கு. இந்த விருதுகளை வச்சு அரசியல் பண்றாங்கிற ஒரு கான்ட்ரவர்சியும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இதுதான் அந்த கேள்விக்கான பதில்.
பதில்.
மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஆளுநர் தேநீர் விருந்துக்கு அழைப்பு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரவேல் ஐடி அப்படிங்கிற அந்த யூடியூப் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு.
ஓகே, சிங்காரவேலன்.
சிங்காரவேலன் படம்,
ஆமா, சிங்காரவேலு சிங்காரவேலனை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சட்டை மேல எத்தனை பட்டன் அப்படின்னு வடிவேல். ஆமா.
ஓகே, மானிமாவுடைய தலைவர் கமலஹாசன் அவர் வந்து பத்ம விருதுகள் வாங்கியிருக்காரு.
ம்.
பத்மஸ்ரீ, பத்ம பூஷன் விருதெல்லாம் வாங்கியிருக்காரு. அதன் அடிப்படையில பத்ம விருதுகள் யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துனாங்கன்னா அழைப்புதல் போகும். அது ஒரு மரபு, காலங்காலமா நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே. ம்.
அந்த அடிப்படையிலையும் கட்சி தலைவர் அடிப்படையிலையும் அவருக்கு இன்விடேஷன் வந்து போயிருக்கு. என்ன முடிவு எடுத்திருப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். திமுக கூட்டணியில இருக்கு மானிமா.
ம்.
திமுக கூட்டணி எல்லாருமே இந்த தேநீர் விருந்தை புறக்கணிச்சாங்க. அதே முடிவை தான் மானிமாவும் எடுத்திருக்க முடியும்.
ஓகே. அதனால அவங்க கலந்துக்கல,
அதனால அழைப்புதல் வந்தது, அவங்க போகல, போக விருப்பப்படலை.
போகல.
கமல்ஹாசன் யாரையும் அனுப்பவும் விருப்பப்படலைங்கிறது தெளிவாகுது.
ஓகே. சரி, அந்த 250 அப்படிங்கிற மாதிரி அந்த ராஜ்யசபா சீட்டு அது என்னாச்சு?
ராஜ்யசபா சீட் வந்து இப்ப ஜூன் ஜூலை மாசம் வந்து வேகன்சி வரப்போகுது.
ம்.
அந்த சூழல்ல உறுதியா கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஓகே, பார்ப்போம். கமலே போறாரா இல்ல கட்சியில வேற யாருக்காவது கொடுக்குறாரா?
ஜூன் ஜூலை போயிட்டாருன்னா எந்த மழைக்கால கூட்டத்தொடருக்கு போவார், உள்ளுக்குள்ளார என்ட்ரு ஆவார்.
ஆமா, இல்ல கமலுக்கு கமல் வந்து இல்ல கமலே போறாரா இல்ல கட்சியில வேற யாருக்கும்?
என் உறவே கமல் தான்ப்பா. என்ன நீ கமல்ஹாசன் தான் போறாருங்க, உனக்கு டவுட் வேற இருக்காதுல்ல?
இல்ல இல்ல யாராவது கொடுத்துட்டு ஷூட்டிங்லாம் இருக்கே அப்படின்னு பார்த்தேன்.
இல்ல இல்ல இல்ல, கமல்ஹாசன் தான் போப்பாரு.
கமலை பத்தி ஒரு கேள்வி பார்த்தோம். இப்ப கமல் கிட்ட இருந்தே ஒரு கேள்வி வந்திருக்கு.
சீரியஸாவா?
பத்மபூஷன் கமல்ஹாசன் இல்ல, இவர் வந்து நம்ம ஆடியன்ஸ் கமல் ராஜ் ராஜேந்திரன். அவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, மாநிலம் மாகாணம் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே, ஸ்டேட் என்ற சொல்லோட சரியான மொழிபெயர்ப்பு அரசு தான்.
ம்.
ஸ்டேட் என்பது இறையாண்மையுள்ள ஒரு நிலப்பரப்பின் அரசாங்கத்தை வந்து குறிக்குதுங்கிறத வந்து சொல்றாங்க. அரசியல் அலகு, யூனிட் மூலம் அலகு, தமிழ்ல அலகு அதுன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஸ்டேட்டை வந்து முன்னாடி ராஜ்யம் தான் அழைச்சிருக்காங்க. அரசாங்கம்னா கவர்மெண்ட், அரசுன்னா ஸ்டேட். இதுதான் ஸ்டேட்டுக்கான விளக்கம்.
ஓகே.
அடுத்து மாகாணத்துக்கு வருவோம். பிரிட்டிஷ் India ல பல பகுதிகளில் வந்து ப்ராவின்ஸ் அப்புறம் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்னு வந்து அழைப்பாங்க. இந்த பிரின்ஸ்லி States என்னன்னா சமஸ்தானங்களை வந்து குறிக்குது.
ம்.
அதை பிரிட்டிஷோட இறையாண்மையை பகிர்ந்து கொள்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸுங்கிற ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருந்தாங்க.
ஓகே. பிரிட்டிஷுக்கு இணங்கி போனாங்க, அதனால பிரின்ஸ்லி States.
ஆமா, ப்ராவின்ஸ் அப்படின்னா அந்த மத்திய அரசாங்கம் கண்ட்ரோல் எல்லா இடத்துலையும் பண்ணலாம்.
ஓகே. ம். ம்.
ஆனா ஸ்டேட் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் சுய அதிகாரம் இருக்கு. அதான் India சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு நம்ம ஸ்டேட்டா மாத்தணும்னு எல்லாருமே பிரியப்பட்டாங்க.
ஓகே.
அது எப்படி ஸ்டேட்டா மாறிச்சு. அதை கூட்டாட்சி வேணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த ஸ்டேட்டு, அந்த மாகாணங்கிற பேரை வந்து நீக்கிட்டு மாநிலங்கிறத கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற நிலைமை அப்பயே இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா அதை கொண்டு வந்திருக்கவே மாட்டாங்க.
ம்.
காரணம் என்னன்னா இப்ப எல்லாருக்குமே தெரியும் அதிகாரம் வந்து எங்க குவிஞ்சிருக்கு அப்படிங்கிறது. அது மெல்ல மெல்ல அதிகாரம் பறிக்கப்படுதுங்கிறது நம்மளால புரிஞ்சுக்கவும் முடியுது.
ம்.
மாநிலம் அப்படிங்கிற பேர் மட்டும் தான் இருக்கே தவிர, ஆனா மாநிலங்களோட அதிகாரங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெட்டப்பட்டு இப்ப வந்து மாநிலங்கள் அழைப்புங்கிறது பொருத்தமா இருக்குமோ நம்ம தான் யோசிக்கணும்.
ம். மாகாணமா மாத்த பாக்குறாங்களா? ஆமா, நிறைய எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலத்துல இருந்து மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவத்தெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க. பட்டு பாஜக வந்து அதை விரும்புறாங்களாங்கிறது சந்தேகமா தான் இருக்கு.
எதை ப்ராவின்ஸா மாத்தணும்னா இல்ல ஸ்டேட்டா வச்சுக்கணும்னு அவங்க என்ன சொல்லுவாங்க, ஸ்டேட்டாவே நீ இருந்துக்கோங்க, நாங்க மனசுல ப்ராவின்ஸா நினைச்சு ஆட்சி பண்ணணும்னு நினைப்பாங்க, அவ்வளவுதானே.
ஸ்டேட்டுக்கு அவ்வளவு அதிகாரம் தேவையா அப்படின்னு. அப்படிதான் போய்கிட்டு இருக்குன்னு இவங்கெல்லாம் எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. டெல்லி தேர்தலில் ஜெயிக்க போறது யாரு அப்படிங்கிற கேள்வியை கோபாலகிருஷ்ணன் வந்து கேட்டிருக்காரு. பிப்ரவரி 5ஆம் தேதி டெல்லிக்கான தேர்தல் நடக்க போது, 8ஆம் தேதி அதுக்கான முடிவு தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து ஏதாவது கணிப்பு இருக்காங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
இப்ப நீங்க முடிவு அறிவிக்க போறீங்க அதானே?
ஐயோ, நான்லாம் அறிவிக்கல, தேர்தல் ஆணையம் கோச்சிக்க போறாங்க. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அரவிந்த் கெஜ்ரிவால் மேல கோபமா இருக்காங்க. என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பிரச்சாரத்துல ஹரியானால இருந்து வர யமுனை நதியில அங்க உள்ள பாஜக அரசு வந்து விஷத்தை கலந்து இங்க அனுப்பிச்சிட்டாங்க, இதை வந்து எங்க நீர்வாரிய அதிகாரிகள் தெரிஞ்சுக்கிட்டதுனால தடுத்து நிறுத்திட்டாங்க, இல்லைன்னா பல மக்கள் வந்து உயிரிழந்திருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி பிரச்சாரத்துல ஒரு வெடியை வீச அதுல வந்து பிரதமர் மோடி, ஹரியானா சிஎம் நயாப் சிங் சைனி இவங்கெல்லாமும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ராகுல் காந்தியுமே இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருந்தாரு.
ஓ, நேர்ல போய் தண்ணிலாம் குடிச்சு பார்த்தாங்களே,
ஆமா, குடிச்சு பார்த்தாங்க, அதையுமே குடிக்கல, வாயில வச்சுட்டு அங்க துப்பிட்டாருன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் பிரஸ் மீட்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்பதான் தேர்தல் ஆணையம் இதுக்கு நீதிமன்றத்திலையும் வழக்கு போயிட்டு இருக்கு. இது வந்து கெஜ்ரிவாலுக்கு ஒரு ஆபத்தாவும் முடியலாம். தேர்தல் ஆணையம் வந்து 2 மாநில மக்களுக்கு இடையில வந்து ஒரு பொய்யான கருத்தை சொல்லி பதற்றத்தை ஏற்படுத்திட்டாரு. இதுக்கு வந்து ஆதாரம் கொடுக்கணும்னு சொன்னோன்னா பிரஸ் மீட்லாம் வச்சாரு. ஒரு 5-6 பாட்டில்ல வந்து பேர்லாம் ஒட்டி அமித்ஷா, ராகுல் காந்தி இதெல்லாம் நீங்க நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் யமுனால இருந்து, இதை குடிச்சு பார்க்க உங்களுக்கு தைரியம் இருக்கான்லாம் பேசிட்டு இருந்தாரு.
அது விஷ பாட்டில்ங்கிறாரா?
அதான் என்னமோ ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து இதை குடிச்சு பாப்பீங்களான்லாம் கேட்டாரு. ஒரு யமுனா வச்சு ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பெண்கள் வாக்குகளை கவர 3 கட்சிகளுமே காங்கிரஸ், ஆம் ஆத்மி, அதே மாதிரி பாஜக இவங்கெல்லாமும் பெண்களுக்கு வந்து கவனம் ஈர்க்கிற மாதிரி அறிவிப்புகள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. இதுல இப்ப ஆட்சியில இருக்கிறது ஆம் ஆத்மி. பெண் முதல்வர் அதிஷியை தான் வந்து முதல்வர்லாம் ஆக்கியிருந்தார் அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்தோன்னே, ஜாமீன்ல வந்தோன்னே. கெஜ்ரிவால் வந்து 2013ல இருந்து ஷீலா தீக்ஷித் அவங்க காங்கிரஸ் முதல்வர் 15 வருஷம் இருந்தாங்க. அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டு தான் இவர் முதல்வராக வந்து வந்தாரு. தொடர்ச்சியா அவர் தான் ஜெயிச்சுட்டு இருக்காரு. போன தேர்தலில் கிட்டத்தட்ட 70 சீட்ல 62 சீட்டு இவங்க ஜெயிச்சிருந்தாங்க. 8 வந்து பிஜேபி ஜெயிச்சிருந்தாங்க. காங்கிரஸுக்கு 0 தான். ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட்டாக தான் இப்போ வரையும் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதில் என்ன சிக்கல்னா அவருக்கு 2 இமேஜ் இருந்தது இதுக்கு முன்னாடி. ஒன்று வந்து மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற ஒரு இமேஜ், இன்னொன்று எளிமையான ஒரு சிஎம் அப்படிங்கிறது. எங்கே போனாலும் சாதாரண ஒரு சட்டை செருப்பு இந்த மாதிரி தான் போவார். இப்போ 2 இமேஜுமே கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. இந்த மிஸ்டர் கிளீன்ங்கிறது இல்லை, சட்டையை மாத்தலை, அது மேலே சொட்டர்லாம் போட்டிருக்காரு, அது வேற விஷயம்.
சட்டையை மாத்திட்டாரா?
வரேன். என்னன்னா ஃபர்ஸ்ட் அந்த மிஸ்டர் கிளீன் அந்த இமேஜ் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வந்து அண்ணா ஹசாரேவோட ஒரு ஊழல் எதிர்ப்பு போராட்டம், காங்கிரஸுக்கு எதிரான போராட்டம்லாம் அப்போ பண்ணிட்டு இருந்தாரு. ஊழல்னா எங்களுக்கு வந்து சுத்தமா பிடிக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு தான் அதை தொடச்சி எறிகிறோம்னு தொடப்பக்கட்டையோட வந்தார். அதாவது அதுதான் சிம்பிளா இருந்தது. அதை வந்து நான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் ஆம் ஆத்மி ஆரம்பிச்சாரு. அங்க வந்து டெல்லியில வெற்றி கிடைச்சது, அப்படியே வந்தாங்க. இந்த மிஸ்டர் கிளீன் இமேஜ் இப்போ எப்படி டேமேஜ் ஆயிருக்குன்னா, அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கு, அந்த டெல்லி மதுபான கொள்கை ஒன்று அமல்படுத்தினாங்க. அதுல வந்து பிரைவேட்ஸுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்து அவங்க கிட்ட இருந்து கட்சி நிதியா நிறைய கோடிக்கணக்கில் பணம் வாங்கி பண மோசடியில ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி சிபிஐயும் அமலாக்கத்துறையும் சேர்ந்து விசாரிச்சாங்க. சிபிஐ அரெஸ்ட் பண்ணி இவரை பல மாசம் வந்து உள்ள தள்ளினாங்க. இதுல என்னன்னா பாஜக மட்டும் இந்த குற்றச்சாட்டை சொல்லல, காங்கிரஸுமே மாநில காங்கிரஸ் கமிட்டியுமே பயங்கரமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. டெல்லி மதுபான கொள்கையில ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஊழல் நடக்கல அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாலும் அந்த மதுபான கொள்கையை திரும்ப வாங்கிக்கிட்டாங்க அரசு. ஊழல் நடக்கலன்னா ஏன் திரும்ப வாங்கணும் அப்படிங்கிற கேள்வி இல்லாம வந்துச்சு. அது மட்டும் இல்லாம 2 சிஎம்ஸ் வந்து ஒன்று வந்து ஹேமந்த் சோரனும் கைது செய்யப்பட்டாரு, இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டாரு. அவருக்கு வந்து ஆதாரங்கள் ஒழுங்கா சமர்ப்பிக்கல அமலாக்கத்துறைன்னு சொல்லி ஈஸியாவே ஜாமீன் கொடுத்துட்டாங்க. ஆனா இவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதும் லேட்டாச்சு. ஜாமீன் கொடுத்தாலும் நீங்க முதல்வர் அலுவலகத்துக்கே போகக்கூடாது, அவங்க சீட்ல உட்காரக்கூடாது, ஆவணங்களை பார்க்கக்கூடாது இப்படின்லாம் கடுமையான இதெல்லாம் போட்டோம்னா அந்த மிஸ்டர் கிளீன் இமேஜ் ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகம் மக்கள் மத்தியிலையும் பரவ மிஸ்டர் கிளீன் இமேஜ் வந்து டேமேஜ் ஆச்சு. இன்னொரு பக்கம் வந்து அவரோட அந்த பங்களா, சிஎம் பங்களா, சிஎம்கான அந்த பங்களா வந்து 7 கோடி மதிப்புல ரெனோவேட் பண்ண போறோம்னு ஒரு அறிக்கை வந்து வந்துச்சு கவர்மெண்ட்ல இருந்து.
ஒரு எளிமையான ஒரு 7 கோடி கூட ரெனோவேட் பண்ணி கூடாதா? என்ன கொடுமை!
7 கோடின்னு சொல்லிட்டு ஒரு 340% அதிகமா 33 கோடிக்கு ரெனோவேட் பண்ணியிருக்காங்கங்குது சிஏஜி அறிக்கை.
பட்ஜெட் போறவ வீடு கட்டுறப்ப கம்மியா தான் போட முடியும், கட்டுற விலைவாசி எல்லாம் ஏறி போயிடும்.
7 கோடி எங்க இருக்கு, 33 கோடி எங்க இருக்கு? ஆனா வந்து உள்ள வந்து சோஃபா, ஃப்ரிட்ஜு, அது இதுன்னு எல்லாமே சொகுசு. அதாவது இருக்கிறதுலே வந்து அதிக விலை உள்ளதெல்லாம் வாங்கி கட்டன்லாம் மாட்டிருக்காங்கன்னுலாம் சொல்ல அடுத்து வர
அவருக்கு கூட வாங்கி போட்டாரு. அடுத்து வர்ற சிஎம் கூட பயன்படுத்திக்கலாம், நல்ல இடத்துலதான் அவர் வாங்கி போட்டுருவாரு.
ஆமா, இப்ப அங்க யாருமே இல்ல, பூட்டி சிபிஐ வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டு வந்தோடனே. சரி, அவர் வந்து சிஎம் ரெசிடென்ஸ் அதிஷிக்கு வேற ஒரு வீடு தான் கொடுத்தாங்க.
அதிசி கூட போலையா?
அது கெஜ்ரிவாலுக்காக தயார் செய்யப்பட்டதுனால அவரே அதை சொல்லலையான்னு தெரியல. அதனால அது ஒரு பிரச்சனை போனதுனால எளிமையின் சிகரம்லாம் சொன்னீங்களே, இன்னும் 33 கோடிக்கு எதுக்கு உங்களுக்கு வீடு ரெனோவேட் பண்றது அப்படின்லாம் கேள்வி கேட்கறாங்க எதிர்கட்சிகள். ஸோ இந்த இமேஜ் எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு. இருந்தா கூட அங்க வந்து இவரோட ஒரு செல்வாக்கு இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் அவங்க அங்கேயுமே வந்து India கூட்டணியில இருந்து சமாஜ்வாடி, திரிணாமுல் காங்கிரஸ், உத்தவ் சிவசேனா இவங்க எல்லாருமே வந்து ஆதரவு கெஜ்ரிவாலுக்கு தான் சொன்னதுனால அவங்க ஒரு மாதிரி தனிச்சு விட்டுட்டாங்க காங்கிரஸை. காங்கிரஸுமே பெருசா களத்துல வந்து தாக்கத்தையும் ஏற்படுத்தல அப்படிங்கிறதுனால
அப்படி ஏற்படுத்திட்டாலும்
அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால பிஜேபி தான் ஒரு ஆப்போனண்டா நிக்கிறாங்க. பிஜேபி வந்து இந்த ஹரியானால பண்ணாங்க, சின்ன சின்ன குழு குழுவா அமைச்சு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் போய் எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்றது, சமூக ரீதியான வாக்குகளை போய் பேசி பிரச்சாரம் பண்றது, இதை தான் வந்து டெல்லியிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக வாக்குறுதிகள்லாம் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. பெண்களுக்கு மாதம் 2500ன்ட்டு இருக்காங்க. கெஜ்ரிவால் இப்போ 1000 ரூபா கொடுக்கறத 2100 வந்து உயர்த்துவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்றதுனால பாஜகவுக்கு ஒரு மாதிரி கணிசமான வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தா கூட கெஜ்ரிவாலுக்கு எதிராக நிறுத்துறதுக்கு ஒரு நோன் ஃபேஸ் இல்லை, சிஎம்மா நிறுத்துறதுக்கு மோடியை முன்னிறுத்தி தான் பிரச்சாரம் பண்றாங்க. அதுவும் மோடியை கம்மியாக தான் முன்னிறுத்துறாங்க. முன்னாடி மாதிரி ரோட் ஷோ அப்படிலாம் போலனா கூட மோடியே வந்து எனக்கு வாக்களியுங்கள் தான் கேட்கிறாரு, ஒரு சிஎம் ஃபேஸ் இல்லாதனால. ஸோ அது ஒரு பெரிய மைனஸா இருக்கு பிஜேபிக்கு. இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பெண்கள் மத்தியில பயங்கர செல்வாக்கு இருக்கு. இங்க எடுத்த கருத்து கணிப்புகள்லாம் பெண்கள் வாக்குகள் அவருக்கு அதிகமா ஒழுகும். அதே மாதிரி மிடில் கிளாஸ் மக்களும் சிறுபான்மையினர்களும் ஆம் ஆத்மிக்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறதுனால ஒரு ஸ்டெப்பு மேலதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ஆம் ஆத்மி தான் அதிகமா முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு டஃப் ஃபைட்டு பிஜேபிக்கு முன்னாடி மாதிரி 62 சீட்லாம் ஈஸியா ஜெயிச்சிட முடியாது. ஒரு டஃப் ஃபைட் இருக்கு, பிஜேபி டஃப் ஃபைட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆம் ஆத்மில இருந்து வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு பணப்பட்டுவாடா பண்றாங்க பிஜேபி அப்படிங்கிறது. ஸோ பணமும் வந்து கடைசி நேரத்துல முடிவுகளை மாத்தலாம்ங்கிறது டெல்லி அரசியலை பாக்குறவங்கலாம் சொல்ற விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் வந்து பெருசா அட்டாக் பண்ண வேணாங்கிற முடிவை வந்து பாஜக எடுத்திருக்காங்களாம். எப்பவும் காங்கிரஸை தான் அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா காங்கிரஸோட ஓட் பேங்க் அப்படியே வந்து ஆம் ஆத்மி பக்கம் போயிடுச்சு. ஆம் ஆத்மி உள்ள வந்தோடனே, டெல்லியில வந்தோடனே. ஸோ இப்போ வந்து நம்ம அவங்களும் ஆம் ஆத்மியை டார்கெட் பண்றாங்க, நம்மளும் ஆம் ஆத்மியை டார்கெட் பண்ணுவோம். இதுக்கிடையில காங்கிரஸை வந்து நம்ம அடிச்சோம்னா அவங்க கொஞ்சம் வீக் ஆயிட்டாங்கன்னா சரி வராது. ஆம் ஆத்மி மேல உள்ள அதிருப்தியில ஓட்டுகள் காங்கிரஸ் பக்கம் போனா அது நமக்கு சாதகம் தான். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி அவங்க ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்க. கடைசியில இந்த ரெண்டு ரூட்டு, ஆம் ஆத்மி போற ரூட்ல வெற்றி இருக்கா இல்லை இவங்க போறதுல இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு பிப்ரவரி 8ஆம் தேதி தான் தெரியும்.
ஓகே, இப்போதைக்கு இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி முன்னிலை இருக்குங்கிற மாதிரி இருக்கு.
ஒரு படி முன்னிலையில இருக்குன்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க.
இன்னொன்று என்னன்னா, நிறைய யூடியூபர்ஸ் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக நிறைய வீடியோஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதுல ஒரு அனுதாபாலையும் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கதான் செய்யுது.
ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு.
அதுவும் வந்து ஓட்டா மாறும். அவர் மட்டும் உங்களோட சகாக்கள் எல்லாருமே அங்க கேபினெட் மீட்டிங் போற அளவுக்கு வந்து ஜெயில அடைச்சு வச்சிருந்தாங்க பாஜக.
ஆமா,
அதனால பழி வாங்கியிருக்காங்க இவங்கள ஒரு எண்ணோட்டமும் அந்த மக்கள் மத்தியில இருக்கு. இதெல்லாம் சேர்த்து அறுவடை பண்ணுவாரா அப்படிங்கிறது பிப்ரவரி 8ஆம் தேதி தான் நமக்கு தெரிய வரும்.
பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு.
ஓகே, இந்த வார கருத்துரை பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் கமெண்ட்ஸில் உங்களும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அடுத்த வாரம் மீட் பண்ணுவோம்.
நன்றி.
நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.